கடைசி நாள் ஆட்டத்தில் இன்று ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கே தகுதி பெற்று இந்தியா உலக சாதனை. பயங்கர ட்விஸ்ட். அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான நான்காவது டெஸ்ட் போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியின் ஐந்தாவது மற்றும் கடைசி நாள் ஆட்டம் இன்றைய தினத்தில் அனல் பறந்து வருகிறது. அதாவது இந்த ஒரு நாள் ஆட்டம் என்பது இந்திய அணிக்கு மிக மிக முக்கியம். ஏனென்றால் இந்த நாளில் இந்திய அணி கண்டிப்பாக தோல்வி மட்டும் அடைந்துவிடவே கூடாது. ஏனென்றால் நேற்றைய தினமான இந்த போட்டியில் நான்காவது நாள் ஆட்டத்தில் ஆஸ்திரேலிய அணி மொத்தமாக 333 ரன்கள் வரை முன்னிலையில் இருக்கிறது. அதே சமயம் 9 விக்கெட்டுகளையும் ஏற்கனவே இழந்திருக்கிறது ஆஸ்திரேலிய அணி. ஆக இன்றைய ஐந்தாவது நாள் ஆட்டம் தொடங்கும் போது ஆஸ்திரேலிய அணி டிக்ளேர் செய்துவிட்டு இந்திய அணியை பேட்டிங் செய்ய அனுமதிக்கும் என்றும் எதிர்பார்க்கலாம். அல்லது ஒருவேளை இன்று பேட்டிங் செய்ய களமிறங்கினாலும் கூட, அதாவது ஆஸ்திரேலிய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கினாலும் கூட ஆஸ்திரேலிய அணி இன்னும் 20-30 ரன்கள் எடுப்பதற்குள்ளாகவே ஆல் அவுட் ஆகிவிடும். ஆக எப்படி பார்த்தாலும் இன்றைய நாளில் இந்திய அணி கிட்டத்தட்ட 350 ரன்கள் வரை சேசிங் செய்தாக வேண்டும். அதே சமயம் இந்த டெஸ்ட் போட்டியின் கடைசி நாள் ஆட்டம் இன்றைய நாள் மட்டும்தான். ஆக வழக்கமாக டெஸ்ட் போட்டியில் ஒரே நாளில் கிட்டத்தட்ட 300 ரன்களுக்கு மேல் எடுப்பது என்பது மிக மிக கடினமான விஷயம். அதுவும் ஆஸ்திரேலியா போன்ற அணிக்கு எதிராக ஆஸ்திரேலியா மண்ணில் விளையாடும் போட்டி ஒன்றில் ஒரே நாளில் டெஸ்ட் போட்டியில் 300 ரன்களை தாண்டி எடுப்பது என்பது மிகவும் கடினம். அப்படி இருக்கும்போது இன்றைய போட்டியில் இந்திய அணி வெற்றியை நோக்கி விளையாடாமல் டிராவை நோக்கி விளையாடுவதுதான் இந்திய அணியின் குறிக்கோளாக இருக்கும். மேலும் இன்றைய நாளில் இந்திய அணி எப்படி விளையாடுகிறது என்பதை வைத்துதான் இந்திய அணி டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் முடிவாகும். ஏனென்றால் இந்த போட்டியில் இந்திய அணி தோற்றுவிட்டால், அதாவது இன்று நடைபெறும் போட்டியில் தோற்றுவிட்டால், கடைசி மற்றும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றாலும் கூட டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்குள் நுழைவது என்பது இந்திய அணிக்கு கிட்டத்தட்ட சாத்தியமே கிடையாதுங்க. ஆகவே இன்றைய போட்டியில் குறைந்தபட்சம் போட்டியை டிரா செய்துவிட்டு அடுத்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்திய அணி டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு ஏறக்குறைய தகுதி பெற்றுவிடும். ஏனென்றால் அப்படி நடக்கும் பட்சத்தில் அடுத்ததாக ஆஸ்திரேலியா இலங்கை அணிகளுக்கு எதிராக 2 டெஸ்ட் போட்டி கொண்ட தொடர் ஒன்று இருக்கிறது. அந்த தொடரில் ஆஸ்திரேலிய அணி ஒரு போட்டியில் வெற்றி பெற்றாலும் கூட அடுத்த போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற்றுவிட்டால் அப்போதும் இந்திய அணி டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு தகுதி பெற்றுவிடும். அல்லது ஆஸ்திரேலியா இலங்கை அணிகள் மோதும் 2 போட்டிகளிலும் டிராவில் முடிவடைந்து விட்டாலும் கூட இந்திய அணி டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுவிடும். வழக்கமாக டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெறுவது தோல்வியடைவது என்பதை தாண்டி போட்டியை டிரா செய்வது என்பதுதான் பொதுவாக இரண்டு அணிகளுக்குமே அதிகபட்சமாக நடக்கும். ஆக அதன் அடிப்படையில் பார்த்தால் இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் விளையாடும் 2 டெஸ்ட் போட்டிகளும் கண்டிப்பாக டிராவில் முடிவடைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது.
மேலும் அப்படியாக இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் அத்தகைய போட்டி டிராவில் முடிவடைந்தாலும் கூட இந்திய அணியின் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான வாய்ப்பு என்பது இன்றைய போட்டியை இந்திய அணி டிரா செய்வதில்தான் இருக்கிறது. ஆகவே அதனை மனதில் வைத்துதான் இன்றைய போட்டியில் இந்திய அணி விளையாடியாக வேண்டும்.